மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம எதிர்மறை சொற்களை வந்து தன்மை, முன்னிலை, படர்கை இந்த இடங்களில் ஒருமை பன்மையில் எவ்வாறு பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே நமக்கு ஒருமை பன்மை பிழைத்திருத்தல் வந்து பாடத்திட்டத்தில் கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது மூவிடங்கள் சொல்லுவாங்க, தன்மை, முன்னிலை, படர்கை. அதாவது நம்மை குறிக்கும் போது தன்மை அப்படின்னு சொல்லுவோம், நமக்கு முன்னாடி உள்ள நபரை குறிக்கும் போது முன்னிலைன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டையும் தவிர்த்து மூன்றாவதாக உள்ள ஒரு பொதுவானவர்கள் ஆண்களையோ பெண்களையோ இல்லை விலங்குகளையோ குறிப்பிடும் பொழுது அதை வந்து படர்கை அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இப்போ பாருங்கள், தன்மை ஒருமையில் வந்து என்ன வரும்? நான் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? தன்மை ஒருமைக்கு வந்து நான். அப்போ இந்த இடத்துல வந்து எவ்வாறு நம்ம பயன்படுத்துவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்கிறது, நான் அல்லேன் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவோம். அதே போல் தன்மை பன்மையில் வந்து அல்லோம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். அடுத்து முன்னிலை ஒருமையில் வந்து என்ன பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னிலை ஒருமைக்கு வந்து நீ அல்லை அப்படின்னு பயன்படுத்தணும், நீ அல்லை அப்படின்னு பயன்படுத்தணும். அதே போல் முன்னிலை பன்மைக்கு வந்து நீவீர், நீங்கள் வரும். அப்போ அந்த இடத்துல அல்லீர் அப்படின்ற சொல்ல பயன்படுத்தணும். அடுத்து படர்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்பாலாக இருந்தால் அவன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அல்லன் அப்படிங்கிற சொல் பயன்படுத்தணும். பெண்பாலை வந்து அவள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அவள், அல்லல் அப்படின்ற சொல் பயன்படுத்தணும். பலர்பாலுக்கு வந்து அவர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவோம். அதாவது ஆண்களும் இருப்பாங்க, பெண்களும் இருப்பாங்க இல்லையா? அதனால் வந்து அவர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல அதே அருவி இதிலே வரும், அல்லர், அவர், அல்லர் அப்படின்னு சொல்லி பயன்படுத்தணும். இதே போல் ஒன்றன் பால் பலவின் பால் இருக்குது பார்த்தீங்களா? இது ரெண்டுமே வந்து என்னது அக்ரிணைக்கு வரக்கூடியது. ஒன்றன் பாலும் பலவின் பாலும் அக்ரிணையில் வரக்கூடியது. மீதி இருக்கக்கூடிய ஆண்பால், பெண்பால், பலர்பால் இந்த மூன்று பால்களுமே வந்து என்னது உயர்திணைக்கு வரக்கூடியது. உயர்திணை அப்படிங்கிறது என்னென்னா தேவர்களும் மனிதர்களும் வந்து உயர்திணை என்று கருதப்படுவாங்க. இவர்கள் அல்லாத உயிரினங்களும் மற்ற உயிரற்ற பொருட்களும் வந்து அக்ரிணை என்று சொல்லப்படும், சரிங்களா? இப்போ அக்ரிணை ஒன்றன் பாலுக்கு வந்து அஃது அன்று. இப்போ மலர் அப்படின்னு சொல்லும்போது என்னது, அது ஒரே ஒரு மலரை மட்டும் நம்ம குறிக்கிறோம். அந்த இடத்துல வந்து அஃது அன்று அப்படின்னு சொல்லி வரணும், சரிங்களா? அடுத்து பலவின் பால் மலர்கள் அப்படின்னு வந்துச்சுன்னா அவை அப்படிங்கிறது வந்து எது, அவைங்கிறது பன்மைக்கு வரக்கூடியது. அப்போ அவை அல்ல அப்படின்னு சொல்லி பயன்படுத்தணும், சரிங்களா? நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.